தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருகக் கடவது. பெயரிடுதல். குழந்தைகளுக்கு பெயர் வைத்தல் என்பது ஒரு விழாவாக முந்தைய நாட்களில் இருந்தே கொண்டாடப்பட்டு வருகிறது. அவரவரின் வசதிக்கு ஏற்ப விழாவின் ஆடம்பரமும் வித்தியாசப்படும். இந்த உலகில் நம் கண்களால் காணும் உயிருள்ள உயிரற்ற எல்லாவற்றிற்கும் ஒரு பெயர் உண்டு. அவை எல்லாம் யாரோ ஒருவரால் பெயரிடப்பட்டிருக்கிறது. இப்படி வேதத்திலும் கூட தேவனாலும் மனுஷராலும் பெயரிடப்பட்ட முதல் பொருள் அல்லது மனுஷன் இவர்களை குறித்து தியானிப்போம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆறு நாட்களில் சகலத்தையும் உண்டாக்கி ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று வேதம் கூறுகிறது. இப்படி உண்டாக்கப்பட்டதில் முதலாம் நாள் முதலாவதாக தேவன் சொன்னது வெளிச்சம் உண்டாக கடவது என்பதே. வெளிச்சம் உண்டானது. வெளிச்சம் நல்லதென்று கண்ட தேவன் வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்து அந்த வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார். இப்படியாக தேவனால் முதல் முதலாக பெயரிடப்பட்டது வெளிச்சம். அதன் பிறகு இரவு, வானம், பூமி, சமுத்திரம் போன்றவை பெயரிடப்பட்டது. அவைகளுக்கு பிறகு புல் பூண்டுகள், சுடர்கள், பறவைகள், மீன்கள், மிருகங்கள் இவைகளை எல்லாம் கர்த்தர் தனது வார்த்தையினால் உண்டாக்கினார். இப்படி உண்டாக்கப்பட்ட வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி தேவனாகிய கர்த்தர் அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவ ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டானோ அதுவே அதற்கு பெயராயிற்று என்று வேதம் கூறுகிறது. இப்படி சகலவித நாட்டு மிருகங்களும் ஆகாயத்து பறவைகளும் சகலவித காட்டு மிருகங்களும் கூட ஆதாமினால் பெயரிடப்பட்டன. சரி, ஆதாம் எல்லாவற்றுக்கும் பெயரிட்டான். ஆனால் ஆதாமுக்கு பெயரிட்டது யார்? தேவன் உலகத்தை படைத்த ஆறாம் நாளில் தன் படைப்புகள் சகலத்தையும் ஆண்டு கொள்ளும்படியாக நமது சாயலாகவும் நமது ரூபமாகவும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி தன் ஜீவ சுவாசத்தை ஊதினார். அவன் ஜீவாத்துமாவானான். இப்படி மண்ணினால் உருவாக்கப்பட்ட முதல் மனுஷனை தேவன் மண் என்று அழைத்தார். அதாவது ஆதாம் என்று அழைத்தார். ஆம், ஆதாம் என்பதற்கு சிவந்த மண் அல்லது செம்மண் என்று அர்த்தம்.
அதன் பிறகு அவன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று கண்ட தேவன் அவன் விலா எலும்பில் ஒன்றை எடுத்து அதை மனுஷியாக உருவாக்கினார். இப்படி ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே தேவன் அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். இந்த மனுஷர் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்து அதனால் ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள். இப்போது ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான். ஏனெனில் அவள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள். மனுஷனால் முதன் முதலாக பெயரிடப்பட்ட முதல் மனுஷி ஏவாள். இது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் பார்க்கும்போது மத்தேயு சுவிசேஷத்தில் யோசேப்பு பரிசுத்த ஆவியினால் கர்ப்பவதியாகி மரியாள் பெற்றெடுத்த பிள்ளைக்கு தேவ தூதன் சொன்னபடியே இயேசு என்று பெயரிட்டான் என்று வாசிக்கிறோம். இவையெல்லாம் வேதத்தில் முதன்முறையாக தேவனாலும் மனுஷனாலும் பெயரிடப்பட்டவர்கள். இதில் இன்று நாம் தியானிப்பது தேவனால் பெயரிடப்பட்ட வெளிச்சத்தை குறித்து. நம் தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை என்று வேதம் கூறுகிறது. நாம் ஒளியின் பிள்ளைகள். அப்படியானால் எவ்வளவும் இருள் நம்மிடத்தில் இருக்கலாகாது. முற்காலத்தில் தேவனையும் அவரது வார்த்தைகளையும் அறியாதிருந்த காலத்தில் நாம் இருளாயிருந்தோம். ஆனால் இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் பவுல் கூறுகிறார். வெளிச்சம் என்றால் என்ன? வெளிச்சம் என்பதற்கு வேதம் பல காரியங்களை கூறுகிறது. அதில் ஒன்று வேதமே வெளிச்சம். நம் கரங்களில் இருக்கிற வேதம், வேத வார்த்தைகள் வெளிச்சமாயிருக்கிறது, ஒளியாக தீபமாக இருக்கிறது. வெளிச்சத்தில் நடக்கிறவன் தடுமாற மாட்டான். அதுபோலவே வேத வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்கிறவனும் ஒருபோதும் வழிமாறி போக மாட்டான். வெளிச்சம் உண்டாக கடவது என்றவர் வெளிச்சம் உண்டான உடனே வெளிச்சத்தையும் இருளையும் பிரித்து விட்டார். இனி ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தமில்லை. நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாயிருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே என்று பவுல் கூறுகிறார். பிரியமானவர்களே, தேவனை அறியாத ஜனங்களுக்கு முன்பாக நம் பேச்சினாலும் செயலினாலும் நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்பது இயேசுவின் வார்த்தை. பிரகாசிக்கிறோமா?
அன்று சீனாய் மலையில் தேவனோடு கூட பேசிய மோசே பத்து கற்பனைகள் அடங்கிய சாட்சி பலகைகளோடு கீழே இறங்கி வந்தபோது தேவனோடு பேசினதினால் மோசேயின் முகம் பிரகாசித்தது. விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்த ஸ்தேவானை பரிசுத்த ஸ்தலத்துக்கும் வேத பிரமாணத்துக்கும் விரோதமாக தூஷண வார்த்தைகளை ஓயாமல் பேசுகிறான் என்று பொய் சாட்சிகள் எழும்பி குற்றம் சாட்டின போதும் கூட அவன் முகம் தேவ தூதன் முகம் போல் இருந்தது என்று வேதம் கூறுகிறது. ஒளியான தேவன் மோசேக்குள்ளும் ஸ்தேவானுக்குள்ளும் இருந்ததினால்தான் அவர்கள் பிரகாசிக்கிறவர்களாயிருந்தார்கள். அதே ஒளியானவர், வெளிச்சமானவர் நமக்குள்ளும் இருக்கிறார். அதனால் இருளின் காரியங்களை விட்டு விலகி நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்ற உணர்வோடு கூட ஜெபிப்போமா? என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமான என் கர்த்தாவே, தேவரீர் என் வாழ்வின் இருளை வெளிச்சமாக்குவீராக. நான் வெளிச்சத்தின் பிள்ளை என்ற எண்ணம் எப்போதும் எனக்குள் நிலைத்திருக்கட்டும் ஐயா. வாழ்வின் இருள் நீக்கும் வெளிச்சமாகிய இயேசுவை எப்போதும் வெளிப்படுத்தும் விளக்காக நான் வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.